வணக்கம் நண்பர்களே, welcome to Babu organic garden. இன்னைக்கு எந்த மாடி தோட்டத்தை ரெடி பண்ண வந்திருக்கோம் அப்படின்னா, பெருங்குளத்துல நம்ம சப்ஸ்கிரைபர் நம்மளுக்கு கால் பண்ணியிருந்தாங்க. சார், என்கிட்ட வந்து நிறைய அடினியம் கலெக்ஷனு, நிறைய குரோட்டன்ஸு, பூச்செடிகள் நிறைய இருக்கு. கிட்டத்தட்ட இருக்குங்க ஒரு இரநூறு இரநூறு தொட்டிக்கிட்டு மேலே கிட்ட இருக்கும். இங்கே பாருங்க, இங்கே இருக்கிற அடினியம் கலெக்ஷனே எப்படியும் ஒரு நூறு தொட்டி இருக்கும் போல இருக்குது. இது எல்லாத்துக்குமே ப்ராப்பராக ஸ்டாண்டு வச்சு ஆர்கனைஸ் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாடி தோட்டத்தை அப்படியே நம்ம தலைகீழாக மாற்றி சூப்பராக க்ளீனாக அவங்களுக்கு ஸ்டாண்ட் ஆர்கனைஸ் பண்ணி பக்காவாக பண்ண போகிறோம். இங்கே பாருங்களேன், இந்த அடினியம் லவ்வர் வந்து ஒரு ஒரு போதை மாதிரி தான் அவங்களுக்கு. நான் இவ்வளோ கலெக்ஷன் வந்து ஆல்ரெடி மஞ்சு சிஸ்டர்னு ஒருத்தவங்க தாம்பரத்தில் இருந்தாங்க, அவங்க வீட்டில் பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ரெண்டு மூணு சப்ஸ்கிரைபர் வீட்டில் பார்த்துருக்கேன். எவ்வளோ கலெக்ஷன் பாருங்களேன், எல்லாமே வித்தியாசமான அடினியம் கலெக்ஷனு எவ்வளோ வச்சிருக்காங்க பாருங்க. எல்லாருமே வித்தியாசமாக ரெட் கலரு, பிங்க்கு, அதுக்கப்புறம் ஒயிட்டு, அது பிறகு டார்க் கலரு, இது இது ஒயிட், அது எல்லோ. பா எவ்வளோ கலெக்ஷன் பாருங்க. எல்லாமே என்னன்னா கீழே வச்சிருக்காங்க. இங்கே பாருங்க, கீழே தரையில தான் வச்சிருக்காங்க போல இருக்குது. இதோ இந்த மாதிரி மண் படிய ஆரம்பிக்குது தரையில. இந்த மாதிரி ரொம்ப வருஷம் இருந்ததுன்னா என்ன ஆகும்னா அப்படியே ஓதம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த அடினியம் எல்லாமே இப்போ இந்த இடத்தையே நம்ம அப்படியே நம்ம டீம் வந்து பாபா ஆர்கானிக் டீம் வந்து மாற்றி சூப்பராக ஸ்டாண்ட் ஆர்கனைஸ் பண்ணி பக்காவாக க்ளீன் பண்ணி கொடுக்க போகிறோம். இது மட்டும் கிடையாது, அப்படியே கொஞ்சம் திரும்பி வாங்கலாம். இங்கே பாருங்க, இந்த இடம் ஃபுல்லாக ஒரு காடு மாதிரி வச்சிருக்காங்க. இங்கே ஷேட் நெட் போட்டு இங்கே இந்த இடத்துல கொஞ்சம் செடிகள்லாம் கொஞ்சம் ரொம்ப வெயில் தாக்கமாக இருந்ததுன்னா இது பண்ணுறதுக்காக ஷேட் நெட் போட்டிருக்காங்க. இங்கே பாருங்க, தர்மாக்கோல் வச்சிருக்காங்க. இந்த சைடு ஃபுல்லாக தர்மாக்கோல், இந்த சைடு ஃபுல்லாக தர்மாக்கோல். நம்ம இவங்களுக்கு வந்து பந்தலும் போட்டு தர போறோங்க, கொடி காய்கறிக்கு பந்தல். எப்பனா இப்போ இது இதுக்கப்புறம் வர சீசன் எல்லாமே வின்டர் சீசன் தான், மழை அப்படின்ட்டு மாறி மாறி வரும். அதிகமாக வெயில் இருக்காது. இதுக்கப்புறம் ஒரு மார்ச் தாண்டிச்சுனாலே கண்டிப்பாக வெயில் இருக்கும். அதனால அந்த டைம்ல வந்து இவங்களுக்கு ஒரு ஷேட் நெட் போட்டு ஒரு ப்ராப்பரான பந்தல் அமைச்சு தரலான் இருக்கோம். மேக்சிமம் நிறைய தர்மாக்கோல்ல தான் வச்சிருக்காங்க. பாருங்களேன், தென்னை மரத்தை முத முதல்ல மாடி தோட்டம் வளர்த்த ஆளுது இவங்கள தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க, தென்னை நம்ம நார்மலாவே தென்னங்கன்று வந்து நம்ம வீட்டு ஓரமா வச்சாலே வேர் வந்து அது மொத்தமா அப்படியே செவுத்தையே தள்ளிடும். என் வீட்லயும் அப்படிதான் தென்னை மரம் மூணுத்தையும் வச்சு செவுரு அப்படியே அந்த பக்கம் விழுந்துருச்சு. என் வீட்டுக்கு வந்து பார்த்தவங்களுக்கு தெரியும். அதனால அந்த இடத்துல நான் இப்போ வந்து த இதுதான் ஷெட்டு தான் இதுதான் போட்டு வச்சிருக்கேன், தகரம் இதுதான் அடிச்சு வச்சிருக்கேன். இந்த தென்னை மரத்தை இதுல வச்சிருக்காங்க. நான் வரும்போது சொன்னேன், தயவு செஞ்சு மாடி தோட்டத்துல தென்னை மரத்தை வளர்க்கவே கூடாது. அதே மாதிரி நம்ம வீட்டு ஓரத்துலயும் செவுத்து ஓரமா தென்னை மரம் வைக்கவே கூடாது. ஏன்னா அது ஃபியூச்சர்ல வந்து செவுத்தை உடச்சே தள்ளிடும். இதை நான் அனுபவத்துல சொல்றேன். மாடி தோட்டத்துல தென்னை மரம் வச்சிருக்காங்க, இதை ரிமூவ் பண்ணி கொடுத்துருவோம், இது எங்கன்னா எடுத்துட்டு போறேன்னு சொல்லியிருக்காங்க. இங்க வாங்க, இங்க ஃபுல்லா பாருங்க, இங்க ஃபுல்லாவே இதுதான் மணி பிளான்ட். மணி பிளான்ட்டே கிட்டத்தட்ட ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க உள்ள. இதோ ஒரு தென்னை மரம் இருக்கு பாருங்க.
இந்த சைடு எல்லாமே பழ மரங்கள்லாம் கொஞ்சம் நிறைய வச்சுருக்காங்க. பேம்பு இருக்குது. இந்த சைடும் பாருங்க, பழ மரங்கள் தான் ஃபுல்லாக. இது உள்ள வந்து இது உள்ளே இது பாருங்க, அத்திலாம் நிறைய காய் வந்திருக்கு. இது உள்ள ஃபுல்லாகவும் நிறைய குரோட்டன்ஸ் பூச்செடிகள் இருக்குது. இந்த இடத்தையே நம்ம சூப்பராக இப்போ மாற்றி தர போகிறோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த மாடி தோட்டத்தை எப்படி ரெடி பண்ண போகிறோம் அப்படின்னு பார்க்க போகிறீங்க. அதே மாதிரி நீங்கள் சென்னையாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு மாடி தோட்டம் புதுசாக போடணும், காய்கறி செடி போடணும், கீரைகள் போடணும், இல்லை குரோட்டன்ஸ் வைக்கணும், பழ மரங்கள் வைக்கணும், நீங்கள் எப்படிப்பட்ட உங்களுடைய ட்ரீம் கார்டன், உங்களுடைய கனவு தோட்டம் எப்படி அமைக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அப்படின்னா பாபு ஆர்கானிக் கார்டன் சூப்பரான தரமான முறையில் உங்களுக்கு எல்லாமே ஏ டு செட் எல்லாமே நல்லா பக்காவான முறையில் பண்ணித்தரோம். மேலே ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் தெரியுது பாருங்க, அந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க. என்ன கொஞ்சம் டிலே ஆகுங்க. ஏன் அப்படின்னா இப்போ ஒரு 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 ரெண்டு மூணு மாடி தோட்டம் எடுக்கிறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். மண்டே ஆனால் நம்ம பார்சல் ஒர்க்கு, கொரியர் ஒர்க்கு பண்ணுவோம். அப்புறமா வியாழக்கிழமை, திங்கள் வியாழன் இந்த ரெண்டு நாள் என்னால் வெளியே போக முடியாது, வீட்லேயே தான் ஒர்க் இருக்கும். மற்றபடி செவ்வாய் புதன் வெள்ளி சனி இதில் வந்து மேக்ஸிமம் எங்களால் பண்ண முடியும்னு பார்த்தா ஒரு ரெண்டு மாடி தோட்டம் மூணு மாடி தோட்டம் பண்ணுவோம். இப்போ கண்டினியூவாக நம்ம ஒரு இப்போ ஒரு பன்னெண்டு வேலை எடுத்துட்டோம். இன்னும் ஒரு ரெண்டு ஒன்றரை மாதத்துக்கு நம்ம பிஸியாகவே இருக்கிறோம். அடுத்தடுத்து நம்ம கேட்குறவங்க லொக்கேஷனை வந்து நம்ம பொறுமையாக பார்த்துட்டு உங்களுக்கு என்ன மாடி தோட்டம் எப்படி வேணும், ஸ்டாண்டு வேணுமா, என்ன வேணும் அப்படின்னு பார்த்துட்டு உங்களுக்கு தரமான முறையில் பண்ணி தருவோம். கொஞ்சம் டிலே ஆகும், வேறு ஒன்றும் கிடையாது. ஓகேங்களா? ஓகே வாங்க இப்போ இந்த மாடி தோட்டத்தை ரெடி பண்ணலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், வாங்க போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நம்ம ஃபேஸ்புக் பேஜ், இன்ஸ்டா பேஜ்லாம் ஃபாலோ பண்ணிக்கிங்க. வாங்க போகலாம். நான் உங்ககிட்ட கேட்கும்போது சிங்கிள் ஸ்டாண்டாகவே வச்சு ஆர்கனைஸ் பண்ணிடலாமா, இல்லை உங்களுக்கு ஸ்பேஸ் வேணும் அப்படின்னா மூணு அடுக்கு நாலு அடுக்கு அந்த மாதிரி நம்ம பண்ணலாங்க. ஏன்னா நீங்கள் வச்சுக்கிறது எல்லாமே அடினியம் தான் வச்சுருக்கீங்க, அதனால சின்ன சின்ன தொட்டின்றதுனால நீங்கள் மூணு அடுக்கு வச்சுக்கோங்க, உங்களுக்கு நிறைய இடமும் கிடைக்கும், நீங்கள் வாக்கிங் பண்ணுறதுக்கு போகிறதுக்கு எல்லாமே கொஞ்சம் ஸ்பேஸ் கிடைக்கும் அப்படின்னு மூணு அடுக்கே வச்சிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. அஞ்சு அடியில் மூணு அடுக்கு, ஆறு அடியில் மூணு அடுக்கு அப்படின்னு சொல்லிட்டு த்ரீ லேயர் ஸ்டாண்டே எல்லாமே வச்சு நாங்கள் நீட்டாக ஆர்கனைஸ் பண்ண ஆரம்பித்தோம். பாபா பரவாயில்ல பரவாயில்ல இருக்கட்டும். இந்த தென்னை மரத்தை ரிமூவ் பண்ணி கொடுக்குறோன்னு சொன்னேன் இல்லையா, போட்டு எங்களை பெண்டு கிழிச்சிடுச்சுங்க. பயங்கர வேர் உள்ளே போய் இறுகிடுச்சு. அதுக்கப்புறமா ஆள் ரெண்டு பேர் தூக்கி போட்டு அடிச்சு கிடிச்சு கொஞ்சம் இது பண்ணி, ஏன்னா தென்னை மரம்லாம் வேருலாம் வந்து நீங்கள் இங்கே உங்கள் வீட்டு பக்கத்தில் நடுறீங்க அப்படின்னா பக்கத்து வீட்டு வரைக்கும் வேர் போகுங்க. ஏன்னா அவ்வளோ லென்த்துக்கு போகும் தென்னை மரம் வேர்லாம். தயவு செஞ்சு மாடி தோட்டத்தில் தென்னை மரம் வளர்க்குறேன்ற ஆசையை எல்லோரும் விட்டுடுங்க. அது வளர்க்குறது கொஞ்சம் கஷ்டம். மாடி தோட்டத்தில் தென்னை மரமே வளர்க்க முடியாது. மற்ற எந்த மரம் வேணாலும் ஓரளவுக்கு வளர்த்துக்கலாம், தென்னை மரத்தை மட்டும் வளர்க்காதீங்க. அது தரையில் வைங்க. குறிப்பாக உங்கள் வீட்டு ஓரம்லாம் எதுவும் வேண்டாம், கொஞ்சம் தள்ளி வைங்க. ஏன்னா அது வீட்டு ஓரமாக வச்சிங்கன்னா செவுரு கிவுரு என்ன வரும்போது அது அப்படியே என்ன ஆகும்னா உடச்சி தள்ளிடும், வேறு ரொம்ப ஃபார்ம் ஆகி. போய் கிட்ட போய் பார்க்குறேன், அந்த தென்னை மரம் ஃபுல்லாக அந்த தொட்டி ஃபுல்லாகவே வேர் மட்டும்தாங்க இருந்தது. அவ்வளோ வேர் ஃபார்ம் ஆகிருக்கு. இதை எடுத்துகிட்டு போய் அப்படியே நல்லா ஒரு நாலு அடிக்கு குழி தோண்டி அப்படியே பள்ளம் மாதிரி பச்சு வச்சிட்டோம் அப்படின்னா சூப்பராக அது தரையில் வளர ஆரம்பிச்சிடும். அப்புறமா ஒரு ஒரு நிறைய பழைய செடிகள்லாம் இருந்தது. இடத்த க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே செடியை மாற்ற ஆரம்பித்தோம். அந்த இடத்துல ஒரு சீத்தா மரம் வச்சுருந்ததுருக்காங்க. அந்த மரத்துக்கு அடியில் எறும்பு, எப்பா பசங்க ஃபுல்லாகவே பரதநாட்டியம் தாங்க ஆடிட்டு இருந்தாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா காலில் ஏறுது, நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போதே காலில் ஏறுது, எல்லா இடத்துலையும் ஏறுது, ஃபுல்லாக எறும்பு தாங்க. கடி தாங்க முடியல. கிட்டத்தட்ட ஒரு மூணு ரெண்டு மணி நேரமாக இந்த எறும்பு கூட போராடி அப்புறமா கொஞ்சம் மண்ணெல்லாம் க்ளீன் பண்ணி, இந்த மண்ணை நாங்கள் யூஸ் பண்ணவே இல்லைங்க கடைசி வரைக்கும். ஏன்னா இந்த எறும்பு மண் நிறைய முட்டை போட்டு வச்சுருந்தது. அந்த மண் எல்லாத்தையுமே எடுத்து மூட்டை கட்டி ரிமூவ் பண்ணிட்டோம். இந்த மண் வேணாம், நீங்கள் மறுபடியும் யூஸ் பண்ணாதீங்க, இதில் நிறைய முட்டைகள் எறும்பு நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மண் எல்லாத்தையுமே தூக்கி ஓரம் போட்டாச்சுங்க. அப்புறமா நம்ம சப்ஸ்கிரைபர் நம்மளை ரொம்பவே அன்பாக கவனிச்சுக்கிட்டாங்க. ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி எதனா ஒன்று ஸ்நாக்ஸ் எடுத்துன்னு வந்து கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. பசங்களும் நல்லா சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. பிஃபோர் அவங்களுடைய மாடி தோட்டம் இப்படி தாங்க இருந்தது. நம்ம பாபு ஆர்கானிக் கார்டன் டீமு சூப்பராக அவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அவங்க முகத்தில் அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அது எப்படின்ட்டு நீங்களே நேரில் பாருங்களேன். ஃபஸ்ட்டு முன்னாடி பார்த்துருப்பீங்க இந்த மாடி தோட்டம் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கால் பண்ணியிருந்தாங்க. சார், என்னுடைய மாடி தோட்டத்தை நீங்கள் ஒரு ப்ராப்பராக யூபிவிசி ஸ்டாண்டு வச்சு பக்காவாக ஆர்கனைஸ் பண்ணி கொடுங்க அப்படின்னாங்க. வேலை ஒரு ஒன்றரை நாள் இழுத்துருச்சுங்க. கொஞ்சம் நிறைய மாடி தோட்டத்தில் மேக்ஸிமம் ஒரு அஞ்சு மணிக்குள்ளே வேலையை முடிச்சிருவோம். இந்த மாடி தோட்டம் கொஞ்சம் நிறைய செடிகள், இவங்க பயங்கரமாக இயற்கையை நேசிப்பாங்கன்னு நினைக்கிறேன் மேடம். ஏன்னா அந்த மூணு வருஷத்துல இவ்வளோ செடியை வச்சிருக்காங்க பாருங்க. அடினியம்லாம் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது மட்டும் கிடையாதுங்க, கீழே வேற செடிகள் இருக்கு, அவங்க ஹாலில் செடிகள் இருக்கு, வீட்டையே ஒரு டெக்கரேஷன் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு இயற்கையை நேசிக்கிறாங்க. சொல்லுங்கம்மா, இப்போ உங்க மாடி தோட்டம் எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்குது.
ம்,
முன்னாடி இருந்தது காட்டிலும் பயங்கரமா இருக்கு. நீங்க ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க.
thank you thank you.
ஏன்னா உங்களோட யூடியூப் நான் எப்பவும் பார்ப்பேன்.
ம்,
அப்ப வந்து எனக்கு அப்பவே எனக்கு ரொம்ப இஷ்டம். நீங்க வெள்ளூர்ல இந்த மார்க்கெட்ல எல்லாம் அதெல்லாம் நான் பார்த்துருக்கேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்ப எனக்கு எல்லாம் விதை வாங்கணும் அப்படிலாம் ரொம்ப இஷ்டம். ஆனா எனக்கு வாங்க சொல்ல தெரியாது, இவங்க கிட்ட எப்படி கேட்கணும்னு தெரியாது.
ம் ம்
அப்படி இருக்க
சொல்ல தெரியாது சொல்ல தெரியாதுன்னு இவ்வளோ பெரிய தோட்டத்தை உருவாக்கிட்டாங்க பார்த்தீங்களா?
இது வந்து சின்ன பிள்ளையில இருந்தே எங்க பேரண்ட்ஸும் அப்படி இருந்தாங்களா, அப்ப எல்லாருக்கும் அதே விருப்பம் வந்துருச்சு செடிகள் மேல.
ம் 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 ம்
அதனால நான் ரொம்ப செடியை நேசிக்கிறேன்.
ம்
எனக்கு அன்பு ரொம்ப பிடிக்கும்.
ம்
அதனால எனக்கு பூ ரொம்ப பிடிக்கும்.
அதான் தெரியுது எவ்வளோ பூ இருக்கு அப்படின்ட்டு.
அதனால நான் வந்து பூக்களையும் ரொம்ப நேசிப்பேன், மனுஷர்களையும் நேசிப்பேன்.
ம்
ஆஹ் அப்புறம் நீங்க உங்களுக்கு தயவுனால எங்களுக்கு இவ்வளோ அழகான ஒரு கார்டன் மாடி தோட்டத்தை ரெடி பண்ணி தந்திருக்கீங்க.
சந்தோஷம். இந்த வாய்ப்பை கொடுத்த எனக்கு ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
அதுக்கு வந்து ஆஹ் அது ரொம்ப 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 thanks உங்களுக்கும், உங்க கூட வந்த team ah Babu organic அவங்களோட டீம்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி நான் செலுத்துகிறேன்.
Thank you. N team Babu organic garden team, ரொம்ப நன்றி. ம்,
அஹ் ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
தேங்க்யூம்மா.
ஆனந்த கண்ணீர் கூட வருது.
இல்லை இல்லை, எனக்கு புரியுது உங்களுடைய இதுவே.
அவ்வளோ அழகா வச்சுட்டீங்க. ரொம்ப நல்லா இருக்குது.
ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. இவ்வளோதான் நம்ம சப்ஸ்கிரைபர் ஹாப்பினா நம்மளும் ஹாப்பி.
அஹ்.
ஃப்ரெண்ட்ஸ், அதேமாதிரி ஒரு சில வீட்டுகளை நாங்கள் மாடி தோட்டம் அமைக்க போகும்போது அவங்க அதாவது வீட்டில் இருக்கிற துணைவியார் மட்டும்தான் மாடி தோட்டம் அமைப்பாங்க. என் வீட்டுக்காருக்கு தெரியாமல் பார்த்துங்க சார், இந்த ஸ்டாண்டுக்கெல்லாம் காசுலாம் செலவு பண்ணுற மாதிரி இருந்தால் அவங்க ரொம்பவே திட்டுவாங்க, செடி வாங்கினாலே திட்டுவாங்க அப்படின்னுவாங்க. ஆனால் உண்மையிலே சாரை பாராட்டணும். சொல்லுங்க மேடம், நீங்களே சொல்லுங்க.
நான் வந்து கார்டன் போட இந்த செடிகள் வாங்குறதுக்கு ரொம்ப இஷ்டப்படுவேன். அந்த நேரத்துல என் ஹஸ்பண்ட் கிட்ட நான் கேட்பேன், நான் வாங்கட்டுமா, இதை எடுக்கட்டுமான்னு. அப்போ ஃபர்ஸ்ட்ல அவங்க வந்து இதெல்லாம் போட்டு பண்ணிட்டு இருக்கேன். ஆனா அதையும் தாண்டி அவங்கள்ட்ட இல்லை நல்லா இருக்குல்ல செடியெல்லாம் வச்சான்னு கேட்கும்போது அவங்க இஷ்டப்பட்டு எல்லா செடியும் வாங்கி தந்தாங்க. எல்லா செடியுமே பூத்தா நல்லா இருக்கும், அதனால நீங்க அதுக்கு எனக்கு ஒத்துழைக்கணும்னு சொன்னப்ப அப்படி சொல்லாமலே எல்லா செடியும் வாங்கி தந்திருக்காங்க. வாங்கி தந்ததுக்கு நான் என் ஹஸ்பண்டுக்கு ரொம்ப ரொம்ப thanks சொல்றேன். அது போல
உங்க மாடி தோட்டத்தையும் நீங்க சென்னையா இருக்கும் பட்சத்தில் புதுசா மாடி தோட்டம் அமைக்கணும்னா மேல ஸ்கிரீன்ல நம்பர் தெரியுது பாருங்க, அந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க, கால் பண்ண வேண்டாம் ப்ளீஸ். உங்களுக்கும் தரமான முறையில பழைய மாடி தோட்டத்தையும் புதுப்பிக்கணும், புது மாடி தோட்டத்தையும் வைக்கணும், ஸ்டாண்ட் ஆர்கனைஸ் பண்ணணும் அப்படின்னா எல்லாமே தரமான முறையில பண்ணித்தரோம். ரொம்ப சந்தோஷம், நன்றிம்மா.
Okay, thank you so much.
ரொம்ப சந்தோஷம், thank you.
Thanks.